புறநானூறு சங்க இலக்கியங்களாகிய எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு இவற்றில் எட்டு தொகையில் அகம் புறம் பற்றிய நூல்கள். அகநூல்கள் 5, புறநூல்கள் 2, அகமும் புறமும் கலந்த நூல் 1.
இப்போ என்ன கிளாஸ் ஓடுதா?
புறநானூறு பாடல் எண் 183. பாண்டியன் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் கல்வியின் பெருமை பற்றியும் கல்வியை கற்கும் முறை பற்றியும் பாடியுள்ளார். இப்பாடல் பொதுவியல் திணையினால் அமைந்தது. புறத்திணைகள் அனைத்தும் பொதுவாக கல்வி மேம்பாடு பற்றி கூறியுள்ளதால் இது பொதுவியல் திணையாக ஆயிற்று. துறை பொருண்மொழி காஞ்சி. கல்வியில சிறந்தவர்களை தாய், அரசன், சமூகம் மதிக்கக்கூடிய உண்மையை கூறியுள்ளமையால் இது பொருண்மொழி காஞ்சியாயிற்று. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா கொண்டு கூட்டு பொருட்கொள்ள அமைந்துள்ளது. அதாவது பாடல் உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக எனாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவன் அவன்கண் படுமே. இந்த பாடலில் கொண்டு கூட்டு பொருளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கற்றல் நன்று. அந்த கல்வி கற்றல் நன்று அப்படிங்கிறது எதனால் அப்படின்னா சிறப்பின் பாலால், கல்வி கற்ற சிறப்பு, அந்த சிறப்போட இருக்கக்கூடியவனிடம் தாயோட மனம் கூட தெரியும், வேறுபடும். அதே போல நல்ல கல்வி கற்ற ஒருவனாக திகழ்ந்தான் அப்படின்னா அரசும் என்ன பண்ணுமா, அவன் கண் படுமே, அரசும் வந்து அவனோட வழி அவனை வந்து சிறப்பிக்கப்படுவான். அதே போல மேற்பால் ஒருவன் கீழ்ப்பால் ஒருவன் அப்படின்னு இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கால கட்டத்துல அந்த காலத்துல சமுதாயத்துல சமூகத்துல வந்து வருணத்தார் வந்து 4 வகையாக சொல்லியிருக்காங்க. அதுல மேற்பால் ஒருவன் கீழ்ப்பால் ஒருவன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கீழ்ப்பால் ஒருவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சிறந்து கல்வியில விளங்கினான் அப்படின்னு சொன்னா அவனடுத்து மேற்பால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒருவன் என்ன பண்ணுவானா, இவன்கிட்ட வந்து கல்வி கற்று அவன்கிட்ட கல்வியை வந்து கேட்டு கற்று பெருமிதம் கொள்வான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் கண் படுமை அப்படிங்கிறப்ப அவனிடத்துல வந்து கல்வி கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அவன் பெறுவான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சரி, இப்ப முற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் அப்படின்னு சொல்லும் பொழுது, முற்றுளி உதவியும் அப்படிங்கிறப்ப பொதுவாகவே நம்ம ஒருவருக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொன்னா அது அந்த காலத்துல நம்ம செய்யணும். உதவியை வந்து அந்த காலத்துல நம்ம செய்யணும். முற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும், கஷ்டப்படக்கூடிய ஒருவருக்கு உரிய காலத்துல உதவி செய்து அவர்களுக்கு தேவையான பொருளையும் கொடுத்து அவர்களிடத்தில் கல்வி கற்கும் பொழுது பிச்சை நிலை முனியாது அப்படிங்கிறப்ப அந்த முனியாதுன்னு சொல்றது வெறுப்பு. பொதுவா நம்ம எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் அந்த செயல்ல வந்து ஈடுபாடு இருக்கணும். அப்படி ஈடுபாடு இருந்தா மட்டுமே அந்த செயலானது மிளிரும். ஆக நம்ம கல்வி கற்க போறோம் அப்படின்னா அந்த கல்வி வந்து நமக்கு முதல்ல பிடிக்கணும். அடுத்து கல்வி கற்கக்கூடிய ஆசிரியரை வந்து நம்ம நேசிக்கணும். அப்பதான் நமக்கு கல்வியானது என்ன ஆகும் அப்படின்னா பிடிக்கும். கல்வியை நம்ம நன்றாக கற்க முடியும். இந்த இடத்துல கல்வியினுடைய பெருமையை சொல்லக்கூடியவர் கல்வி கற்கக்கூடிய முறையையும் குறிப்பிட்டிருக்காரு. அப்ப கல்வி கற்க நம்ம என்ன பண்ணக்கூடாது, வெறுப்பில்லாமல் முனியாது நம்ம என்ன பண்ண